சகோதர சகோதரிகளே, இன்று நாம் நவம்பர் 17, 2024 வாசகங்களை பார்க்கிறோம். இந்த வாசகங்கள் கடைசி காலத்தில் நடக்கப் போகிற சில காரியங்களை பற்றி முதல் வாசகமும் மூன்றாம் வாசகமும் பேசுகிறது. கடைசி காலத்தில், இப்பொழுது கடைசி காலத்தில் நாம் இருக்கிறோமா? கண்டிப்பாக கடைசி காலத்தில் இருக்கிறோம். ஆனால் இதற்கு அப்புறம் நடக்க போகிற காலம் இது நமக்கான கடைசி காலத்தில் நாம் இருக்கிறோம். மிக எல்லோருக்குமானதாக அல்ல, இயேசு கிறிஸ்துவில் விசுவசித்து இயேசு கிறிஸ்துவில் மன்னிப்படைந்தவர்களுக்கான கடைசி காலத்தில் நாம் இருக்கிறோம். இந்த நாள், அந்த கடைசி காலம் என்பது இன்றோ நாளையோ கடவுள் விதித்த அந்த நாள், எந்த நாளோ அது நடைபெறும். நான் எப்பொழுதும் ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறவர்களாக நாம் மட்டும் இருக்கிறோம். மற்றவர்கள் அப்படி அல்ல. அவர்கள் இன்னும் இந்த உலகத்தில் <clears throat> வாழ ஆசைப்பட்டு கொண்டு இருக்கிறவர்கள் மத்தியில் நாம் இப்படி இருக்கிறோம். சரி, இந்த எண்ணத்தில் நாம் இந்த வாசகத்தை நாம் பார்க்கலாம். பாருங்க, இந்த முதல் வாசகத்தை நாம் படிக்கிறதுக்கு முன்பே நாம் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 15 பவுல் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் நினைவில் கொண்டு அதை முன்னுரையாக வைத்து நாம் இந்த வாசகங்களுக்குள் புக வேண்டும். இல்லாவிட்டால் குழப்பம் உண்டாகும். அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? எல்லா சதையும் ஒரே சதை அல்ல, எல்லா ஊனும் ஒரே ஊன் அல்ல. மிருகங்களுக்கு வேறுபடுகிறது சதை, மனிதனுக்கு சதை வேறுபடுகிறது. அதே மாதிரி அவர் சொல்றாரு, எல்லா உயிர்த்தெழுதலும் ஒரே உயிர்த்தெழுதல் அல்ல என்று சொல்லுகிறார். அது மனிதனுக்கு மனிதன் அந்த சமயங்கள் வேறுபடுகிறது என்று சொல்லுகிறார். ஆகவே எல்லோரும் உயிர்த்தெழுவார்களா என்றால் இல்லை என்று சொல்லுகிறார். எல்லோரும் உயிர்த்தெழுவார்களா? இல்லை. ஏன்? விண்ணை சார்ந்த உடல்களும் உண்டு, மண்ணை சார்ந்த உடல்களும் உண்டு என்று சொல்லுவார். அப்போ மண்ணை சார்ந்தவர்கள் அவை உயிர்த்தெழ மாட்டா, உயிர்த்தெழ மாட்டா. நம்ம பார்க்கிறோம் இல்ல? அதனால்தான் மண்ணை சார்ந்த அந்த அந்த உடல்களும் ஆன்மாக்களும் அது அழிக்கப்படும். அதனால்தான் நம்ம பார்க்கிறோம் இல்ல, பவுல் நமக்கு, கிறிஸ்து நமக்கு சொல்லுவார்ல, மனிதர்களுக்கு பயப்படாதீர்கள். அதாவது உங்களை இந்த நற்செய்தி அறிவிப்பின்படி அந்த அந்த காலங்களில் நாம் நடக்கும் பொழுது, கிறிஸ்துவின் கொள்கையின்படி, கிறிஸ்துவின் கட்டளைகளின்படி நடக்கும் பொழுது மனிதர்களுக்கு நான் பயப்படக்கூடாது. ஆனால் ஆன்மாவையும் உடலை கொல்வோரையும், உடலையும் ஆன்மாவையும் சேர்த்து கொல்லும் கடவுளுக்காக பயப்படுங்கள் என்று சொல்வார். ஆகவே உடலை கொல்வோருக்காக, உடலை துன்புறுத்துவோருக்காக நீங்கள் பயப்படக்கூடாது. ஆன்மாவையும் உடலையும் சேர்த்து கொல்லக்கூடிய கடவுளுக்கு பயப்படுங்கள். ஆகவே ஆன்மா, எல்லா ஆன்மாவும் உயிர் பெறுமா என்பதும் இல்லை. ஆன்மாவும் பல ஆன்மாக்கள் மண்ணோடு மண்ணாக, உடலோடு உடலாக அது முடித்து வைக்கப்படும். அது இங்கே முடிந்துவிடும். அதைத்தான் பவுல் அந்த வாசகத்திலே சொல்வார். ஆகவே ஒவ்வொருவரும் அவனவன் நேரத்தில் உயிர்த்தெழுவான் என்று பவுல் சொல்லுவார். அப்போ இது நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு உயிர்த்தெழுதலும் அவனவன் நேரத்தின்படி, அவனவன் விசுவாசத்தின்படி, கடவுளுடைய விருப்பத்தின்படி அவரவருடைய உயிர்த்தெழுதல்கள் வேறு வேறு நேரங்களில் நடைபெறுகிறது என்று சொல்லுவார். பாருங்க, இப்போ நம்ம இதை பார்க்கும் பொழுது நம்ம எப்படி பார்க்க முடியும்? வேதாகமம், முழு வேதாகமம் நிறைய காலகட்டங்களை அடுக்கி வைத்திருக்கிறது. ஒவ்வொரு கால பகுதிகளாக இருக்கிறதை பார்க்கிறோம். நமக்கு முக்கியம் என்ன? நாம் எந்த காலத்தில் இருக்கிறோம், அந்த காலத்திற்கேற்ற அறிவுரைகள் என்ன, இதன்படி நாம் நடப்பதுதான் நமக்கு உண்டானது. அப்போ இன்னைக்கு ஆல்மோஸ்ட் நம்ம படிக்க போற முதல் வாசகமும் மூன்றாம் வாசகம் நம் காலத்துக்குரியவை அல்ல. அதுதான் முக்கியம், நம் காலத்துக்குரியவை அல்ல. போன வாரத்தை போல இந்த வாரமும் அப்படி ஒரு காரியம் இருக்கிறது. அப்போ நம்ம பார்க்கிறோம் இல்ல, முதலிலே இந்த உயிர்த்தெழுதல் விதவிதமாக நடந்ததை எப்படி நாம் புரிந்து கொள்ள முடியும்? நோவா காலத்திற்கு முன்பாக, அதாவது ஆதாம் காலத்திலிருந்து நோவா காலம் வரை வாழ்ந்தவர்கள், நோவா காலத்திலே வெள்ளம் வந்து எல்லோரையும் அழிச்சு போட்டது என்று பார்க்கிறோம். ஆகவே அங்கு நோவா காப்பாற்றப்படுகிறார். அப்ப அவர்களுக்கு உயிர்த்தெழுதல் என்பது உண்டா? உண்டு. அது எப்படி அது எப்பொழுது அது நடந்தது? இயேசு கிறிஸ்து வரும் வரையிலும் அது நடக்கவில்லை. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவுடன் அவர் எங்கே செல்கிறார்? பாதாளங்களில் இறங்கி நோவா காலத்து முந்தைய ஆத்துமாக்களை மீட்கும்படி அவர் அங்கு சென்றார் என்று வேதாகமம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே கடவுளோடு தொடர்பில் இருந்தவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தேவைப்பட்டது. அது பாவங்களை மன்னிக்கும் அந்த வல்லமையை அதுதான் கொண்டு வந்தது. ஆகவே அவர் அதை, அந்த இரத்தத்தை சிந்தும் பொழுது அதை அறிவிக்க அவர்களை தேடிச் சென்று அவர்களை அழைத்து வந்தார் என்று பார்க்கிறோம். இது ஒரு உயிர்ப்பு ஒரு நேரத்தில் நடந்ததை பார்க்கிறோம். இன்னொரு உயிர்ப்பை நாம பார்க்கிறோம். எங்கு பார்க்கிறோம்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு அவர் உயிர் நீத்தவுடன், அனைத்து ரத்தங்களும் சிந்தப்பட்ட உடனே அவர் இன்னும் உயிர்க்கவில்லை. ஆனால் பாருங்க, அவர் அந்த கிரயம் செலுத்திவிட்ட உடனே என்ன ஆயிற்று? கல்லறைகள் திறந்தன என்று பார்க்கிறோம். எங்கே? மத்தேயுல நம்ம பார்க்கிறோம் இல்ல, மத்தேயுல பார்க்கிறோம், கல்லறைகள் திறந்தன. அவ 25ஆம் அதிகாரத்துல அந்த கடைசி பகுதியில நம்ம அதை பார்க்கிறோம். கல்லறைகள் திறந்து பல ஆத்துமாக்கள் வெளியே வந்தன என்று பார்க்கிறோம். இன்னொரு உயிர்ப்பு இல்லையா? வேற ஒரு நேரம் நடக்கிற உயிர்ப்பை பார்க்கிறோம். இவர்கள் இயேசு கிறிஸ்துவோடு மூன்றாம் நாள் வெளியே வந்து எருசலேமில் இருந்த பலருக்கு அவர்கள் தோன்றினார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு உயிர்ப்பு பார்க்கிறோம். இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அதேதான் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த காரியம், நல்ல கண்வழில் நல்ல கள்வன், அந்த தீஸ்மாஸ் வலது புறத்தில் இருந்த நல்ல பாருங்க, அவன் இன்றே நீ என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று சொன்ன அந்த ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அங்க ஒன்று நடந்தது. சரி, இதற்கு முன்பாக நாம் சில பேரை பார்க்கிறோம். எலியாஸ் உயிரோடு எடுத்துக் கொள்ளப்பட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். அதற்கு முன்னால் நம்ம பார்க்கிறோம், நோவாவுடைய தாத்தாக்கு அப்பா அவன், அந்த பூட்டன், அவர் பெயர் என்ன? எனோக். அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று பார்க்கிறோம். அவர் கடவுளோடு ஐக்கியமாயிட்டார். அவர் கடவுள் அவரை அழைத்து கொண்டார் என்று நம்ம பார்க்கிறோம். இப்படி சில காரியங்களை பார்க்க முடிகிறது. மோயிசனை ஆண்டவர் என்ன செய்தார்?
மவுண்ட் நெபோ கூப்பிட்டு அவரை பார்த்து, இந்த பாரு, இங்கதான் எல்லாரும் போய் சேர போறாங்க அப்படின்ட்டு அங்கிருந்து அவர் அந்த கானான் தேசத்தை காண்பித்து எல்லாம் அவருக்கு சொல்கிறார். சரி, நீ இன்றோடு உன்னுடைய வாழ்க்கையை முடித்துக்கொள் என்று சொல்லி அவர் தன் கையால் அவரை அடக்கம் செய்தார் என்று பார்க்கிறோம். அவர் கல்லறை எங்கேயாவது பார்க்க முடிந்ததா? இல்லை. அவருடைய உடல் இல்லை. அப்ப அவர் உடலோடு எடுத்துக்கொள்ளப்பட்ட உடலை எடுத்துக்கொண்டு போக காவல் தூதர் வந்து அங்கே எடுத்துக்கொண்டிருக்கிறார். யூதா ஆகமம் ஒரே ஒரு பேஜ் தான் நம்ம பார்க்கிறோம், ரெண்டு பேஜ் ஒரு பேஜ் அதுல பார்க்கிறோம். அதுல அவர் எழுதியிருக்கிறார். அப்ப அந்த யூதா அதை எழுதியிருக்கிறார். அந்த காவல் தூதர் அதை மோயிசனுடைய உடலை எடுக்க அவர் வருகிறார். அவர் மண்ணிலே விட விருப்பமில்லை, கடவுள் அவரை அனுப்பியிருக்கிறார். ஆனால் பிசாசானவன் அதை தடுத்தான், அவன் வாக்குவாதம் செய்தான் என்று பார்க்கிறோம். ஏன் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சிந்தப்படவில்லையே, இப்படி நீங்கள் ஒரு ஒரு உடலாக எடுத்து போய் விடுவீர்களா என்று அவன் விவாதம் செய்கிறதை பார்க்கிறோம். அப்போ அவர் சொல்றார், கடவுளே உன்னை தீர்ப்பிடுவாராக, உன்னோடு பேசுவாராக அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்ப எடுத்துட்டு போயிடுறேன்ட்டு அவர் எடுத்துட்டு போயிடுவார் மோயிசனுடைய உடலை. <clears throat> பாருங்க, இப்படி பல சம்பவங்கள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். சரி, அப்புறம் நம்ம காண்கிற காரியம் என்ன? ஆபிரகாம், இப்படி பல தலைவர்கள் அவர்கள் பாதாளங்களில் உயிரோடு இருந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் உண்மையான உயிர்த்தெழுதல் அவர்களுக்கு இல்லாத ஒரு நிலையை நாம் அங்கு பார்க்கிறோம். இது முழு உயிர்த்தெழுதல் இல்லை, ஆனால் ஒரு உயிர்த்தெழுதலுக்குள்ள ஒரு நிலை இருக்கிறது. அதாவது வேறொரு இடத்தில் அவர்கள் இருக்கிற அந்த ஒரு தன்மை. ஆனால் கிறிஸ்து உயிர்த்த பிறகு அவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு பரகதிக்கு சென்றார் என்று பார்க்கிறோம். That is paradise, we call it ஸ்வர்க்கம், not மோட்சம், ஸ்வர்க்கம். அப்போ அந்த ஸ்வர்க்கத்திற்கு அவரை அழைத்து சென்றார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ அதுதான் முழு உயிர்த்தெழுதலாக அங்கு இருக்கிறதாக நமக்கு தெரிகிறது. சரி, இதுவும் முழு உயிர்த்தெழுதலா இல்லை. அப்போ ஒவ்வொரு விதமான உயிர்த்தெழுதல்களை நாம பார்க்கிறோம் இல்ல? சரி, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவுடன் அவருடைய உடலை காணவில்லை அங்கே. அப்போ போய் தேடுறாங்க ஒரு உயிர். அவர் உயிர்த்தெழுந்தது ஆவியின் சொரூபமான அந்த உடலை அவர் பெற்றுக்கொண்டு அவர் உயிர்த்தெழுந்தார். பழைய உடல் அவருக்கு மாற்றி அமைக்கப்பட்டதை பார்க்கிறோம். சரி, இன்றே என்னோடு வான்வீட்டில் இருப்பாய் என்று சொன்ன நல்ல கள்வன் அவனும் அப்படி உடலோடு உயிர்த்திருக்க வேண்டுமே, ஏன் உயிர்த்தெழவில்லை? சரி, இயேசு கிறிஸ்துவில் மன்னிப்படைகிற, பாவ மன்னிப்படைகிற ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவை போன்ற உயிர்ப்பை நாம் பெறுகிறோமா? இல்லை. ஆனால் உயிர் பெறுகிறோம். இது எப்படி? இயேசு கிறிஸ்து எவ்வாறு உடலோடு உயிர்த்தெழுந்தாரோ அப்படி நாம் உயிர்த்தெழ வேண்டுமே நாம் இறந்தவுடன். ஆனால் அப்படி இல்லையே. இயேசு கிறிஸ்துவில் மன்னிப்பு பெறுகிற இறக்கிறவர்களை நம்ம பார்க்கிறோமே, நாம் தானே அடக்கம் செய்கிறோம் ஒவ்வொரு உடலையும். புனிதர்களை கூட, புனிதமாக வாழ்ந்தவர்களை கூட அந்த உடல் இன்னும் இங்கு இருக்கிறதே. அப்போ இந்த உயிர்த்தெழுதலில் ஒரு மகிமை அடைய வேண்டிய நேரம் ஒன்று இருக்கிறது. உடலோடு உயிர்க்கும் அந்த நேரம் இருக்கிறது. தெசலோனிக்கேயர்கள் எழுதிய திருமுகத்திலே பவுல் நமக்கு சொல்லித் தருவார் இல்லையா? இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை நாம் 4ஆம் அதிகாரத்தில் நம்ம சொல்லுகிறோம், நாம் மேலெழுந்து சென்று நாம் எடுக்கப்படுவோம் என்று சொல்கிறார். எடுக்கப்படுவோம் என்று சொல்கிறார். அப்ப எடுக்கப்பட்டு நாம் நடுவானத்திலே அவரை போய் சந்திப்போம் என்று சொல்கிறார். அந்த நேரத்திலே என்ன சொல்கிறார்? கல்லறைகளிலிருந்து நமக்கு முந்தி அவர்கள் தான் எழும்புவார்கள். அவர்கள் எழும்பி அவர்கள் நமக்கு முன்னே செல்வார்கள். அவர்களோடு தொடர்ந்து நாமும் அவர்களை தேடிச் செல்வோம், அவர்களோடு செல்வோம் என்று சொல்கிறார். பாருங்க, இந்த நேரம் தான் கல்லறைகளிலிருந்து உடல்கள் எழும்புகிறது. அப்ப இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தவுடன் கல்லறைகளை திறந்து வெளியே வந்தார்கள். அவர்கள் ஆவிகளாக இருந்தார்கள் இல்லையா? உடலோடு கிடையாது, ஆவிகளாக இருந்தார்கள், சுரூபியாக. பாருங்கள், இப்பொழுதுதான் உடல் அந்த நிலையை, அந்த டிரான்ஸ்பிகரேஷன், அந்த நிலைமையை பெறுகிற காரியம் அது இன்னும் நடக்கவில்லை. யாருக்கும் நடக்கவில்லை, யாருக்கும் நடக்கவில்லை. அது நடக்கும் பொழுது, அது நடந்த பிறகுதான் இரண்டாம் வருகை நடக்கும். அதுதான் வேதாகமம் நமக்கு சொல்லித் தருகிறது. அது பிறகு தான் இரண்டாம் வருகை நடக்கும். என்றால் நாம் இந்த பார்க்கிற வாசகங்கள் இரண்டாம் வருகை குறித்தது. ஆனால் நமக்கு அதற்கு முன்பாகவே இந்த காரியங்கள் நடக்க வேண்டி இருக்கிறது. அப்போ பவுல் நமக்கு சொல்லி தருவார்ல, அவர்கள் உயிர்த்து மேலெழுந்து சென்று, எல்லோரும் கல்லறைகளிலிருந்து மேலெழுந்து சென்று. இப்போ இன்று இப்பேற்பட்ட ஒரு வருகை, அதாவது இந்த ராப்சர் வருகை, ரகசிய வருகை என்று சொல்கிறோம். ஏனென்றால் இந்த ரகசிய வருகைக்கும் இரண்டாம் வருகைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இரண்டாம் வருகை என்பது மேகங்களின் மீது இயேசு கிறிஸ்து வருவதை இந்த மனுக்குலத்தினர் காண்பார்கள், கதறி அழுவார்கள் என்ற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப ராப்சர் ரகசிய வருகையின் பொழுது மேகங்களின் மீது அல்ல. மேகம் எங்கே இருக்கு? பூமிக்கு கொஞ்சம் மேலதான் இருக்கு. பிளைட்ல ஏறி போனா கூட மேகத்துக்கு மேல போயிடுவோம் டக்குன்னு. அந்த லெவல்ல தான் மேகம் இருக்கு. ஆகவே காண்பதற்கு ஏற்றவாறு இயேசு கிறிஸ்து வந்து வரும்பொழுது எல்லோரும் பார்க்கும்படியாக அவர் வந்து அவர் ஒரு மலையில இறங்குவார். அந்த மலையை பற்றி நாம் இன்று படிக்க போகிறோம் வாசகத்திலே. அப்போ ரகசிய வருகை என்பது என்ன? மேகத்தின் மீது அவர் வருவதல்ல, அவர் பரலோகத்திலிருந்து வெளியேறி மணமகன் தன் மணவறையை விட்டு வெளியேறுவாராக என்று நாம் படிக்கிறோமே சங்கீதம். அங்கிருந்து அவர் வெளியேறி நடுவானில் வருவார். நாம் இங்கிருந்து மேலேறி சென்று நடுவானில் அவரை சந்திப்போம். அது வேற இல்லையா? அப்போ அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் இங்கே இரண்டாம் வருகையில வர வேண்டி இருக்கிறது. ஆகவே நாம் special, we are different people. நாம் ஒரு ரகசிய காதலியாக கடவுளுக்கு, மகனுக்கு, கிறிஸ்துவுக்கு நாம் இருக்கிற அந்த ஒரு நிலைமை அது மிக முக்கியமானது, சூட்சமமானது. அது ஒளிந்து ஒளிந்து இருக்கும் வேதாகமத்திலே. ஆகவே கடவுள் நம்மை தனித்துவமாக அழைத்திருக்கிறார் என்பதனுடைய அடையாளங்கள் தான் அவை. பல இடங்களில் இருக்கிறது. ஆனால் இன்று நாம் அதை பற்றி பேச வேண்டியதில்லை. இந்த வாசகத்தை நம்ம பார்க்கிறோம்.
ஆகவே உயிர்த்தெழுதல் என்பது ஒவ்வொரு நேரங்களிலும் மாறுபடுகிறதை பார்க்கிறோம். சரி, இப்பொழுது இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில் வருகிறார். இரண்டாம் வருகையில் வந்த பிறகு என்ன நடக்க போகிறது? 1000 ஆண்டு அரசாட்சி நடக்க போகிறது. இந்த 1000 ஆண்டு அரசாட்சியில் பார்க்கிறோம், மத்தேயு 24 நாம பார்க்கிற அதே காரியம், 10 கன்னிகள் உவமை பார்ப்போம். அதுக்கு முன்பாக விழிப்பாயிருங்கள் என்ற ஒரு தலைப்பிலே ஒரு பகுதி கொடுக்கப்பட்டிருக்கும். அதுல என்ன கொடுக்கப்பட்டிருக்கும்? இருவர் மாவரைப்பர், இருவர் வயலில் இருப்பர், இருவர் படுத்துக் கொண்டிருப்பார்கள், ஒருத்தி விடப்படுவாள், ஒருத்தி எடுக்கப்படுவாள் என்று பாருங்கள். இந்த ஒருத்தி என்பது என்ன? திருச்சபை. அது கன்னியாக கடவுளுக்கு கிறிஸ்துவுக்கு மணவாட்டியாக இருக்கிற இந்த ஒரு தன்மையை பார்க்கிறோம் இல்லையா? அதனாலதான் அது பெண்மைக்கு ஒரு அடையாளமாக ஒருத்தி என்று சொல்லப்படுகிறது. நாம் மணவாட்டியாக எழுந்துதான் மேலே செல்கிறோம். அப்போ அவர் வழியில் வந்து நம்மை அழைத்து கொண்டு போய் அவர் கடவுளிடத்தில் நம்மை சமாதான பலியாக ஒப்பு கொடுக்கிற அந்த ஒரு காரியம். இதெல்லாம் ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் பேசக்கூடிய விஷயங்கள். ஆனால் இன்று நமக்கு இருக்கிற சுருக்கமான நேரத்தில் நாம் இதை சுருக்கமாக பார்க்கிறோம். சரி, இப்ப இயேசு கிறிஸ்து நம்மை கொண்டு அங்கே சேர்த்து விடுவார். சேர்த்து விட்ட பிறகு அவர் இறங்கி இங்கே வருவார். அது நாம் பார்க்கிற இஸ்ராயல் மணமகனுக்கு நடக்கிற அந்த திருமணத்தை அப்படியே நாம் ஒப்புமையாக பார்க்க வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ அழைப்பு. சரி, அவர் இறங்கி வருகிறார். 1000 ஆண்டு அரசாட்சி செய்கிறார். 1000 ஆண்டு அரசாட்சி செய்யும் பொழுது பிசாசானவன் கட்டி வைக்கப்படுவான். ஆகவே சோதனைகள் இல்லாத ஒரு காலமாக அது 1000 ஆண்டு மறுமலர்ச்சி அதாவது ஒரு அரசாட்சியாக நடக்கும். சிறிது காலம் பிறகு பாதாளத்தில் இருக்கிற இந்த பிசாசானவன் அவிழ்த்து விடப்படுவான் என்று திருவழிபாட்டில் நாம் பார்க்கிறோம். அப்பொழுது சோதனைகள் மறுபடியும் ஆரம்பிக்கிற காலமாக இருக்கிறது. அது புடமிடும் காலமாக இருக்கிறது. அதன் பின்புதான் இறுதி அந்த அந்த இது நடக்குது. எது? இறுதி சடங்கு நடக்குது. எது? வலப்புறம் நிற்கவும், இறுதி தீர்ப்பு என்று சொல்கிறோம் இல்லையா? வலப்புறம் நிற்கவும், இடப்புறம் நிற்கவும், நரகத்தில் தள்ளவும், திருப்பி பரலோகத்தில் கூட்டிக் கொண்டு போகவுமாக. நான் பசியாயிருந்தேன், நான் தாகமாயிருந்தேன் என்று சொல்கிற அந்த ஒரு காரியங்கள் எல்லாம் அங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அந்த கூட்டத்தில் நீங்களும் நான் இருப்போமா? இல்லை. பவுல் நமக்கு அது கிளியரா சொல்றாருல்ல, நமக்கானது அல்ல. நாம் இறுதி தீர்வைக்கு உள்ளானவர்கள் அல்ல. இறுதி தீர்வைக்காக நாம் அஞ்ச வேண்டியவர்கள் அல்ல. பவுல் நமக்கு சொல்வார், இந்த இரண்டாம் வருகை பற்றி சொல்லும் பொழுதும் சொல்லுவார், அந்த நாள், அந்த இருளின் நாள், அந்த அகோரத்தின் நாளுக்கு அதற்காக நாம் அஞ்ச வேண்டியவர்கள் அல்ல, நாம் ஒளியின் மக்கள் என்று சொல்வார். ஆகவே நாம் அதற்கு முன்பாக நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். சரி, இந்த இறுதி முடிவு, இந்த வேதனையின் நாட்கள் வருவதற்கு தடையாக இருக்கிறது என்பது நாம் தான். அதனால் பவுலும் சொல்வார், தடையாக இருப்பவன் அகற்றப்படும் வரை இந்த நாள் வராது என்று சொல்வார். ஆகவே இந்த இறுதி நாளுக்கான தடையாக நாம் இருக்கிறோம். இரக்கத்தின் காலத்தின் மக்களாக நாம் இருக்கிறோம். நாம் மேலெடுத்து செல்லப்பட்ட உடன் இந்த வாதைகள் ஆரம்பிக்கும்.
அதை தான் நாம இன்னைக்கு வாசகத்துல பார்க்க போறோம். அப்ப நாம் எடுத்து செல்லப்பட்ட பிறகுதான் அந்தி கிறிஸ்துவானவன் தன்னை வெளிப்படுத்துவான். நாம் இருக்கிற வரைக்கும் அந்தி கிறிஸ்துவால் வர முடியாது. நாம் எடுத்து செல்லப்பட்ட பிறகுதான் பரிசுத்த ஆவியானவர் இவ்வுலகத்தில் செயலாற்ற வேண்டாத ஒரு நேரம் உண்டாகும். அப்பதான் வேதனைகள் தொடங்கும். இயேசு கிறிஸ்துவை உச்சரிக்க முடியாத அந்த காலங்கள் உண்டாகும். அப்பொழுது நாமெல்லாம் போய், இப்ப இயேசு கிறிஸ்துன்னு உச்சரிக்கிறது நாம் மட்டும்தான். நாமெல்லாம் போயிட்டோம்னா அதுக்கப்புறம் அதை உச்சரிக்க ஆள் இல்லை. ஆகவே இந்த உலகம் கைவிடப்பட்ட உலகமாக இருக்கும். வேதனைகளின் தொடக்கம் அப்படித்தான் ஆரம்பிக்கும். சரி, தான் முன்னுரை இவ்வளவு பெருசா இருக்கு, ஏன்னா இந்த வாசகத்திற்கு இது தேவை. சரி, இப்போ நம்ம இந்த வாசகத்தை படிப்போம். தானியேல் ஆகமம் அதிகாரம் 12 வசனங்கள் 1-3. சரி, ஒரு காரியத்தை நாம் விட்டுவிடக்கூடாது. அதாவது 1000 ஆண்டு அரசாட்சிக்கு பிறகு அந்த தீர்வை உண்டு பாருங்க. அந்த தீர்வை அந்த நாளில் நாம் பார்க்கிறோம். அதுக்கு முன்பாக என்னது நாம் பார்க்கிற விண்ணிலிருந்து இறக்கப்படுகிற ஜெருசலேம், அதை நாம பார்க்கிறோம் இல்ல? அந்த தீர்வைக்கு பிறகு அந்த ஜெருசலேம் இறக்கப்படுகிறது, விண்ணிலிருந்து இறக்கப்படுகிற ஜெருசலேம். அதுக்கப்புறம் எல்லாம் அழிக்கப்பட்டு சுருட்டப்பட்டு முடிக்கப்பட்டு புதிய வானமும் புதிய பூமியும் உண்டாகும் என்று எழுதியிருக்கிறது. இதெல்லாம் எங்க இருக்க போது? எத்தனை வருஷங்களுக்கு பின்னால நடக்க போற விஷயங்கள். சரி, நாம முன்னால இருக்கிறோம். நமக்கு முன்னால நோவா, அவங்களுக்கு முன்னால எல்லாரும் இருந்தாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. இப்ப நாம இருக்கிறோம். இப்ப நாம யாரும் நமக்கு தெரிஞ்சு போச்சு. ரைட், நாம இப்ப இந்த வாசகத்தை படிக்கலாம். அக்காலத்தில் உன் இனத்தாருக்கு காவலராக சேனை தலைவரான மிக்கேல் எழும்புவார். மக்களினம் தோன்றியது முதல் அக்காலம் வரை இருந்திராத துன்ப காலம் வரும். அக்காலத்தில் உன் இனத்தார் தப்பித்துக் கொள்வர். யார் யார் பெயர் நூலில் எழுதப்பட்டுள்ளதோ அவர்கள் அனைவரும் மீட்கப்படுவார்கள். உறங்குகிற பலருள் சிலர் முடிவில்லா வாழ்வடைவதற்கும் சிலர் முடிவில்லா இழிவிற்கும் நிந்தைக்கும் ஆளாவதற்கும் எழுந்திருப்பார்கள். பாருங்க, எல்லோரும் உயிர்க்கிறது இல்லை. பலருள் சிலர் முடிவில்லா வாழ்விற்கு, முடிவில்லா நிந்தைக்கு. ஞானிகள் வானத்தின் ஒளியைப் போலவும் பலரை நல்வழியில் திருப்பியவர்கள் விண்மீன்களைப் போலவும் என்றென்றும் முடிவில்லா காலத்திற்கும் பட்டொளி வீசுவார்கள். கடைசியில நடக்க போகிற அந்த ரிவார்டை பத்தி அவர் சொல்றார். சரி, இதெல்லாம் இதில் நாமும் இருக்கலாம், இல்லாவிட்டால் நாம் இல்லாமலும் இருக்கலாம். ஏனென்றால் இது கடைசி காலங்களில் நடக்கப்படும். நாம் இதற்கு முன்பாக மேலெழுந்து செல்லப்பட்டு விடுவோம். நாம் அரச குருத்துவ திருக்கூட்டமாய் இருப்பதால் நாம் என்னவாகிறோம்? 1000 ஆண்டு அரசாட்சியில் கூட இல்லாவிட்டால் கடவுளுக்கு இருப்பிடங்கள் பல உண்டு. அந்த மாதிரி ஒரு நாம் அரசாட்சியில் பங்கெடுப்பவர்களாக நாம் மாறுவோம். நாம் அரசாழ்வோம் என்று கடவுள் நமக்கு வற்புறுத்தி சொல்லியிருக்கிறார். ஆகவே எடுத்துக்கொள்ளப்படுபவர்கள் அரசாழ்வார்கள். எங்க அரசாழ்வோம், எதை ஆழ்வோம் நமக்கு தெரியாது. அவர் அரசுரிமையில் நாம் பங்குதாரர்களாக மாறுகிறோம். அதானே நம்பிக்கை. பாருங்க, அப்ப நாம எப்படி எப்படியெல்லாம் இருக்க போறோம்னு வாசகங்கள் சொல். மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 13 வசனங்கள் 24-இலிருந்து 32 இயேசு கிறிஸ்து சொல்றார். வானில் தோன்றும் அறிகுறிகள் பாருங்க. ஆனால் அந்த நாட்களில் இவ்வேதனைகளுக்கு பின்னர் கதிரவன் இருண்டு விடுவான். அப்போ நாம போனதுக்கு அப்புறம் வேதனை ஆரம்பிக்குது. இந்த வேதனைகளுக்கு பின்னர், அது பைபிள் சேஸ் that 7 years என்று சொல்லப்படுகிறது. 3.5 ஆண்டு, 3.5 ஆண்டு என்று சொல்லப்படுகிறது. அப்ப கதிரவன் இருண்டு விடுவான், நிலா ஒளி கொடாது, விண்மீன்கள் வானிலிருந்து விழுந்து கொண்டிருக்கும், வானத்தின் படைகள் அசைக்கப்படும். அநேகமா இதை இப்படி எல்லாம் நடக்கிறது நம்ம பார்க்கிறவங்களுக்கு உடல்ல இருக்கிற திரவம்லாம் 9 வழியா வெளியே வந்துடும் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி பயத்துக்குள்ளாகும். அப்பொழுது மனுமகன் மிகுந்த வல்லமையோடு மாட்சிமையோடு மேகங்கள் மீது வருவதை காண்பார்கள். நடுவானில் இல்ல, மேகங்கள் மீது வருவதை காண்பார்கள். அப்பொழுது அவர் தம் தூதரை அனுப்பி மண்ணுலகின் கடை முனை முதல் விண்ணுலகின் முனை வரை நாற்றிசையிலிருந்தும் தாம் தேர்ந்து கொண்டவர்களை திரட்டுவார். இது வேதாகமம் என்ன சொல்கிறதுனா, 1,44,000 பேர் இஸ்ராயலர்கள், அவர்கள் தான் குறிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த 1000 ஆண்டு அரசாட்சியில் வாழ்வதற்கென கடவுளுடைய, அதாவது மோயிசன் கொடுத்த அந்த கட்டளைகளின்படி ஒழுங்காக வாழ்ந்த 1,44,000 பேர். மற்றதெல்லாம் சகடு பகடு இந்த மாதிரி ஆட்கள். பாருங்க, இவர்கள் தான் அங்கே அழைக்கப்பட அந்த குறிப்பு கொடுக்கப்படுகிறது. இவர்கள் இன்னும் நிறைய இருக்கு பேசுறதுக்கு, but will come to the ஷார்ட்டா நம்ம முடிக்கலாம். அத்தி மரத்திலிருந்து இந்த உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதன் கிளைகள் மென்மையாகி தளிர்விடும் பொழுது கோடைகாலம் அண்மையில் உள்ளது என்று உங்களுக்கு தெரியும். அப்போ கடைசி காலம் என்பதை எங்கிருந்து கற்றுக்கொள்ள முடியும்? அத்திமரத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அப்போ அத்திமரம் என்பது என்ன நமக்கு தெரியும் இல்லையா? அத்திமரம் என்பது அது இஸ்ராயல் மக்கள். வேதாகமம் சொல்லுகிற அத்திமரம் இஸ்ராயல் மக்கள். அத்திமரத்தில் கோடாரி வைத்தாயிற்று, வெட்டியாயிற்று. அவர்கள், அதாவது இயேசு கிறிஸ்து வரும்பொழுதே அவர் சொல்லிட்டார், அடிமரத்தில் கோடாரி வைத்தாயிற்று. ஆகவே இயேசு கிறிஸ்து சென்ற 70 ஆண்டுகளில் அந்த மரம் முழுவதுமாக வெட்டப்பட்டது நமக்கு தெரியும். அப்போ 70வது வருஷம் அது வெட்டப்பட்டது. இஸ்ராயல் மக்கள் அழிச்சொழிக்கப்பட்டு சிதறடிக்கப்பட்டார்கள் தெரியும். அதுக்கப்புறம் எப்போ அவர்கள் உதயமானார்கள்? அத்திமரம் துளிர்க்கும் பொழுது. இங்க சொல்றார் இயேசு, இது அத்திமரம் துளிர்க்கும் பொழுது இந்த முடிவு காலம் நெருங்கியது என்று கற்றுக்கொள்ளுங்கள். அப்ப இந்த முடிவு காலத்தினுடைய முடிவில் நாம் இருக்கிறோம். நாம் எடுத்துக்கொள்ளப்பட்டவுடன் இது நிறைவேற போகிற காரியங்களை பற்றி இது பேசுகிறது. அப்ப அத்திமரம் துளிர்த்ததென்றால் நாம் எப்படி பார்க்கிறோம்? 1948வது வருஷம் இஸ்ராயல் மக்கள் தங்களுடைய நாடை அறிவித்தார்கள். தாங்கள் திரும்பி வந்து விட்டோம், தங்களுடைய இடத்திற்கு நாட்டப்பட்டு விட்டோம் என்று அறிவித்தார்கள். பவுல் நமக்கு சொல்வார் இல்லையா, காட்டு அத்திமரமாகிய நாம் அந்த நாட்டு அத்திமரத்தோடு நாம் ஒட்டு வைக்கப்பட்டு நாம் வளர்கின்றோம் என்று சொல்லுவார். ஆகவே அங்கு வைக்கப்பட்டது. ஆகவே பார்க்கிறோம், அவர்கள் துளிர்க்கிறதை பார்க்கிறோம். அவர்கள் துளிர்த்ததை நாம் பார்த்து விட்டோம். இப்பொழுது இந்த கடைசி காலத்தின் நாட்களை பாருங்க. அவர் அண்மையில் இருக்கிறார், வாசலிலே இருக்கிறார் என்று அறிந்து கொள்ளுங்கள். இவை யாவும் அதை நம்ம எங்க பார்க்க முடியும்? எசேக்கியேல் 37ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்கணும், அவர்கள் எப்படி துளிர்த்தார்கள் என்று நம்ம பார்க்க முடியும். இவை யாவும் நடைபெறும் வரை தலைமுறை ஒழியாது என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். விண்ணும் மண்ணும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போகா. அந்நாளோ நாழிகையோ ஒருவனுக்கும் தெரியாது, தந்தைக்கு தெரியுமே என்று வானதூதருக்கும் மகனுக்கும் கூட தெரியாது. இயேசு கிறிஸ்து அதைத்தான் சொன்னார். அப்ப இயேசு கிறிஸ்து போ, கடவுள் போ என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து இறங்கி வரப்போகிறார். அதற்கு முன்பே நம்முடைய நாட்கள் நாம் மேலே செல்ல விடுவோம். சரி, இந்த இரண்டாம் வாசகத்தில் எபிரேயர்களின் திருமதிகாரம் 10 வசனங்கள் 11 14 மற்றும் 18. ஒவ்வொரு குருவும் நாடோறும் இறைபணி ஆற்றுகையில் கையில் திரும்ப திரும்ப அவர் பலியை ஒப்பு கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து அப்படி ஒப்பு கொடுக்கவில்லை. இயேசு கிறிஸ்து ஒரே முறை பலியானார் என்று பார்க்கிறோம். இந்த வாசகம் தான் சொல்லுகிறது பார்க்கிறோம். இந்த வாசகத்தினுடைய 18வது வசனத்தில் பார்க்கிறோம், மன்னிப்பு கிடைத்தபின் பாவ பரிகார பலிக்கு இடமில்லை. ஆகவே மன்னிப்பு கிடைத்தபின் பாவ பரிகார பலிக்கு இடமில்லை. நாம் இதை விசுவசிப்பவர்கள். ஆனால் இஸ்ராயல் மக்களோ மற்ற மக்களோ இதை விசுவசிப்பதில்லை. ஆகவே மறுபடியும் அவர்கள் பலி செலுத்துவதற்காக செங்கிடாரியை இப்பொழுது தயாரித்திருக்கிறார்கள். ஆகவே இன்னும் இந்த ஆன்டி கிரைஸ்ட் வரவில்லை. அவன் எப்பொழுது வருவான்? அங்கே கோவில் கட்டிய பிறகு, ஆலயம் கட்டிய பிறகு, மூன்றாம் ஆலயம் எருசலேமில் கட்டிய பிறகு அவன் அங்கு வந்து நின்று அவன் தன்னை வணங்க செய்கிற அந்த சம்பவங்கள் நடக்கும் பொழுது அவர்கள் பலியிட அவர்கள் தயாராகும் பொழுது அப்பொழுதுதான் இயேசு கிறிஸ்து இறங்கி வருவார். இதெல்லாம் இன்னும் நடக்கல. நாம் தான் தடையாக இருக்கிறோம். நாம் எடுக்கப்பட்டவுடன் இதெல்லாம் நடக்கும். ஆகவே வேதாகமத்திலே பல காலகட்டங்களை பார்க்கிறோம். நாம் எந்த காலகட்டத்தில் இருக்கிறோம், நாம் எதற்காக தயாரிக்கப்படுகிறோம், நாம் யார், நாம் எப்படி இந்த காலகட்டத்தின் நடுவிலே நமக்கு சொல்லப்பட்டவைகள் என்ன என்பதை நாம் ஊகித்தறியவர்களாக அந்த டிசர்ன்மெண்டோடு நாம் இந்த வார்த்தைகளுக்குள்ளே பயணிக்க அழைக்கப்படுகிறோம். நிறைய இருக்கு பேசுறதுக்கு, இருக்கட்டும். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவதாக. ஆமென்.